ஹாய், welcome to மாடி விவசாயம். நம்ம மாடி தோட்டத்தில் செஞ்ச ரெனோவேஷன் ஒர்க்கு தான் ஒரு சின்ன ஷார்ட்டு. மாடி தோட்டத்துக்குன்னு நம்ம டேம் ப்ரூஃப் தரைத்தளத்தை பாதுகாக்கிறதுக்காக நம்ம வந்து டேம் ப்ரூஃப் அடிக்க போகிறோம். அந்த டேம் ப்ரூஃப் அடித்தது தான் நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம செ செடியை என்ன பண்ணாங்கன்னா, பெயிண்டர்ஸ் வந்து எல்லாம் ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டாங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மோட்ரு வச்சு பைப்பு இந்த மாதிரி தண்ணியை வந்து விட்டு நல்லா அந்த தரையை வந்து கழுவிக்கிட்டாங்க. கழுவிட்டு நல்லா காய விட்டுட்டு டூ ஹவர்ஸ் கழித்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ப்ரைமர் ஒரு கோட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து டேம் ப்ரூஃப் ஒரு கோட் கொடுக்குறாங்க. அது நல்லா காஞ்சி ஒரு நாள் விட்டு அதுக்கப்புறம் வந்து மூணாவது கோட் கொடுக்குறாங்க. இது நல்லா காஞ்சி அதுக்கப்புறம் ரெண்டு நாள் விட்டுடுறாங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் செடியெல்லாம் நம்ம மறுபடியும் இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு மீதி பாதியை வந்து இதே மாதிரி பெயிண்ட் பண்ணியாச்சு. ஸோ இது ஃபைவ் இயர்ஸ் நமக்கு வாரண்ட்டி கொடுக்குறாங்க. இதனுடைய லிங்க்கை ஷேர் பண்ணுற முழு வீடியோ பார்க்குறதுக்கு தேவைப்படுற.